வணக்கம். இன்னைக்கு பயிற்சி மூணு புள்ளி ரெண்டில் உள்ள மூணு புள்ளி ரெண்டில் உள்ள மூன்றாவது கணக்கை பற்றி பார்க்க போகிறோம். மூன்றாவது கணக்கை வகுக்கன்னு கொடுத்துருக்காங்க. இருபத்தி ஏழு ஒய் கியூப் மூணு ஒய். அப்போ இருபத்தி ஏழை இந்த மூணால் வகுக்கணும். கெழுவை வந்து வகுத்தணும், அதாவது நம்பரை வகுத்துட்டு போட்டணும். இந்த வேரியபிள்ஸுக்கு அடுக்கை கழிச்சு போடணும். வகுத்தலில் அடுக்குக்குறி விதிக்கிறதில் கெழுவை வகுத்துட்டு இந்த வேரியபிள்ஸ் அடுக்கை கழிச்சு போடணும். தான் y square nine y square. ரெண்டாவது கணக்கு பாருங்கள், இதில் கெழுவே இல்லை. அதனால் நம்ம என்ன செய்யணும், இந்த அடுக்கை கழிச்சு போட்டுற வேண்டியதுதான். எக்ஸுக்கு எக்ஸ் அடுக்கையும் ஒய்க்கு ஒய் அடுக்கையும் கழிச்சு போட்டால் எக்ஸ் கியூப்லேருந்து எக்ஸ் ஸ்கொயரை கழிச்சு எக்ஸ், ஒய் ஸ்கொயர்லேருந்து ஒய்யை கழிச்சு ஒய், எக்ஸ் ஒய். மூணாவது கணக்கு பாருங்கள். இப்போ கெழு வந்து இங்கே நாற்பத்தஞ்சு இருக்குது, இங்கே வந்து பதினஞ்சு இருக்குது. ஆனால் மைனஸ் பதினஞ்சு இருக்குது. அதனால் ஈவு என்னது மைனஸ் மூணுன்னு வரும். இங்கே எக்ஸ் கியூப் இருக்குது, இங்கே எக்ஸ் இருக்குது. அதனால் எக்ஸ் ஸ்கொயர்டு, ஒய் ஸ்கொயரில் ஒய் போயிடுச்சுன்னா y, z cube, z power four z இருக்குது, அதனால் எக்ஸ் இசட் கியூப் வரும். அடுத்தது பாருங்கள், மூணு x y square the whole ஸ்கொயர்டுன்னு இருக்குது. அதை நீங்கள் நினப்பு வச்சுக்கணும். அப்படி நினப்பு வச்சுக்கலைன்னா ஒன் பை த்ரீன்னு நீங்கள் போட்டுருவீங்க. ஆனால் அது வந்து ஸ்கொயர் ஹோல் ஸ்கொயர்டுனா இந்த ஸ்கொயர்டு வந்து மூணுக்கும் பொருந்தும். எனவே இங்கே ஒன்பது எக்ஸ் ஸ்கொயர்டு ஒய் ஸ்கொயர்டுன்னு அர்த்தம். அதனால் நம்மளுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஒய்ன்னு தான் வரும். இந்த எக்ஸ் ஸ்கொயர் ஒய் ஸ்கொயர்டில் ஒம்பது எக்ஸ் ஸ்கொயர்டு ஒய் ஸ்கொயர்டில் ஒம்பது எக்ஸ் ஒய்யை நம்ம டிவைட் பண்ணும்போது ஒன்பதுக்கு ஒன்பது கேன்சல் ஆகிடும். இந்த எக்ஸ் ஸ்கொயர் ஒய் ஸ்கொயரில் கழிச்சுன்னா எக்ஸ் ஒய்ன்றது தான் இதுக்கும் ஆன்சர். ரெண்டாவதுக்கும் எக்ஸ் ஒய் தான் ஆன்சரு, நான்காவது கணக்கும் எக்ஸ் ஒய் தான் ஆன்சராக வரும். அடுத்தது நான்காவது கணக்கு சுருக்குக பார்ப்போம். இந்த சுருக்குகளை பார்த்தீங்கன்னா இங்கே எம் இருக்குது, இங்கே எம் கியூப் இருக்குது. அதனால் எல்சிஎம் வந்து எம் கியூபே எடுத்துக்கிறோம். இங்கே எம் ஸ்கொயர்டை மேலே உள்ள உறுப்பையும் பெருக்கிக்கிட்டால் m power four, three m power four, two m power four add பண்ணால் ஃபைவ் எம் பவர் ஃபோர் வரும். அதில் எம் கியூபு லெஸ் ஆகிடுச்சு. எம் கியூபு லெஸ் ஆகிட்டோன்னா ஃபைவ் எம்னு வரும். அதுக்கு அடுத்தது இந்த இரண்டாவது கணக்கு பாருங்கள். இரண்டாவது கணக்கு பார்க்கும்போது உங்களுக்கு fourteen p cube, fourteen p power five q cube divided by two p square by p. இதை நீங்கள் என்ன செய்யணுன்னாக்கா உங்களுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காக இந்த மாதிரி எல்சிஎம் எடுத்து போடுறதுன்னா போடலாம். இல்லாட்டி உங்களுக்கு ஒரு ஈஸியான வழி சொல்லித்தரேன். அதை அதை அப்படியே அடிச்சிடலாம். அதை அதை என்ன செய்யலாம், அடித்து எழுதிடலாம். அப்படி எழுதும்போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த கெழுவை, இந்த மொதல் உறுப்பில் உள்ள கெழுவை வந்து அப்படியே அடிச்சிடுங்க, ஏழு வந்துடும். அப்புறம் உறுப்பை கழிச்சு போட்டிங்கன்னா பி கியூப் கியூ ஸ்கொயர்டு வந்துடும். அதே போல் ரெண்டாவது உறுப்பில் உள்ள கெழுவை லெஸ் பண்ணுங்கள், ஃபோர் அதை அடிச்சிட்டா ஃபோர் வரும். இந்த வேரியபிள்ஸ் பவரை லெஸ் பண்ணாக்கா பி கியூப் கியூ ஸ்கொயர். அப்போ seven p cube q squared, four p cube q ஸ்கொயரில் less பண்ணால் three p cube q square. இதை நம்ம மொத்த உறுப்புகளை தான் கழிக்க முடியும். அதனால் நம்ம என்ன செய்கிறோம், இதை கழித்து p square three p cube q ஸ்கொயர்ன்றது ஆன்சராக வரும். Thank you children.